கல்ல கொட்டை சட்னிக்கு ஒரு கப்பு கடலக்கொட்டை நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுக்கிறது நல்லா வறுத்தா தான் சட்னி நல்லா மணக்கும். 2 மிளகாய், இந்த கொத்தமல்லி ஒரு பூணு, இந்த சீரகம் ஒரு பூணு, இந்த 2 லவங்க, இந்த பட்டை, மிளகு 3, கருப்பலாந்தால 3 கொத்து. இதுக்கு இதுதான் பதம். வா, இந்த பதத்தில் எடுத்து கொட்ட வேணும். வா, கொட்டிக்கிறேன். இந்தா போடுறேன். வா, போதுமான இஞ்சி, 3 பல்லு பூண்டு, இதா புளி, நெல்லிக்காயோட கொஞ்சம் இதா புளி, உப்பு தேவையான அளவு இதா போடுறேன். இதா செக்கில் கொட்டி ஆட்டிக்கலாம். வறுத்து வச்சு செலவு கொட்டிக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வலிக்க முடியாது, கொஞ்சம் சோறு கொண்டாங்கண்ணே போங்கண்ணே. இது மேலே வலிக்க முடியாது, இதை சோத்தை கொட்டி படுத்துக்கலாம். தம்பி வாங்கடா, ஆள் கொஞ்சம் சாப்பிடுவீங்க. இந்த சாமி, இந்த சாமி பிடிச்சிட.
சூப்பராக இருக்குது ஐயா, சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? சரி, இது கொஞ்சம் தின்னு விடுங்களே. கரண்டி அடுப்பில் வச்சு தான் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு கூணு கடுகு, தான் எண்ணெய் காஞ்சி போச்சு, கடுகு போடுறேன். வரமிளகாய், கருப்புலாம் இருந்தால 3 கொத்து நான் எடுத்து ஊற்றுறேன். வேர்க்கடலை சட்னி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
இந்த வேர்க்கடலை சட்னி நம்ம நம்ம உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்ல வலுவு, நல்ல சத்தான பொருள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சாமி, இந்த தங்கம் கைப்பிடி. அடேப்பா அடேப்பா அடேப்பா. ஆ ஆ ஆ சூப்பராக இருக்குதா? அடே இந்த அங்கத்துக்கு சூப்பராக இருக்குதா அப்பா. நான் சாப்பிட்றேன், வாங்க சாப்பிடலாம். அடே சாமி, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது தம்பி. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இன்னொரு சோறு தின்ன வாசனை இருக்குது. ஆடு மேய்க்கிறாங்க என்ன சோறு 15க்கு ஒருக்கா வாரம் ஒருக்கானாலும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தான் ஆடு நல்லா மேய்ப்பேன்.
ம்.
நல்ல கால் கைக்கு நல்லா திடம் வரும்.
ம்.
இந்தா தின்னுபிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு. நல்ல வலுவு கிடைக்கும்.
ஆ, அருமையாக இருக்குதுக்கா. ஆ.
சரி சரி, இந்த அடி இந்த அடிச்சாங்க, இந்த அடிச்சாங்க, போட்டுக்கோ போட்டுக்கோ. உனக்கு ரெண்டு கையில் வேணுமா? ஆ ஆ.
ரெண்டு கையில் வேணும்.